மாசி மாதம் மேஷராசிக்கு சூரிய பகவான் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். ராசியிலிருந்து பதினோராவது வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அதனால ரொம்ப சந்தோஷம் பெருக போகுது, லாபம் கூட போகுது, ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது இந்த மாசம். நமக்கு ஒரு திறம்பட சில நம்பிக்கைகள்லாம் நடக்க போகுது. நிறைய விஷயத்துல பயங்கர சக்சஸ் ஆக போறீங்க. செம ஃபீலிங்ஸ், என்ஜாய்மெண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. மாசி கொடை வள்ளலாக நீங்கள் மாற போகிறீர்கள். நிறைய பேருக்கு அள்ளி தர போறீங்க, தானம் அள்ளி தர போறீங்க, பகைய வெல்ல போறீங்க. ஒரு சிறப்பான மாசம் மாசி மாதம் இந்த மேஷ ராசிக்கு. சிவனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, பல சிறப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் மாசி மாதத்துல பத்தாவது வீட்டுக்கு வராருங்க. அடுத்தது சனி பகவான் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி பத்தாவது வீட்டுக்கு இந்த சூரியன் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் சித்தியாக போகுது. ரொம்ப நாளா போட்ட பிளான் அப்பா இது நடக்குமான்னு தெரியல அப்படின்னு இருந்தீங்கல்ல, அந்த பிளான்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்க போகுது. காரிய சித்தி, சுகம், வாழ்க்கையில சந்தோஷம். நிறைய சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்க, நல்ல லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. திருப்தியான காலம் இந்த ரிஷபராசிக்கு. இந்த மாசி மாதத்துல உங்க லைஃப்ல நீங்க நினைக்க முடியாத விஷயங்களை நிச்சயமாக அனுபவிக்க போறீங்க. ஆனந்தம், காரிய சித்தினால என்ன, பல கணக்குகளை இப்பதான் பார்க்கணும், பல விஷயங்களை இப்பதான் பேசணும். தைரியமா பேசுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்களே, நல்லதே நடக்கும். மாசி மாதம் மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் தைரியம் முதல்ல வரணும். எதுக்கும் பயப்படாதீங்க, பயமே தேவையில்லை. உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கு. ஏன்னா புதன் உங்க பகுதியில ஆட்சி பெற்றிருக்கிறவர், அவர் நிறைய புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு கொடுக்கிறாரு. அப்புறம் எதுக்கு பயம் வருது? எதிர்கொள்வதற்கு தயாருங்க. அதே மாதிரி இந்த பயம், கவலை, இது எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சூரிய பகவான் உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துவதற்கு மாசியில என்ட்ரி ஆகிறார். ஒன்னே ஒண்ணு, பணம் வருமா, கடன் அடையுமா இப்படி நினைக்கிறீங்கல்ல, நிச்சயமா பணமும் வரும், கடனும் அடைய போகுது. சிறப்பான நல்ல யோகம் ஏற்பட போகுது. உடல் ரீதியா கொஞ்சம் கவனமா இருங்க. ஸ்கின் ப்ராப்ளங்கள், உடல்ல சூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நீங்க மிதுன ராசிக்காரர்கள் குரு தட்சிணாமூர்த்தி இந்த மாசம் முழுமையா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லதே நடக்கும். மாசி மாதம் கடக ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு சூரிய பகவான் வருகிறார். அஷ்டமத்துல சூரியன். ஒரே ஒரு விஷயம்தான், தேவையில்லாம எதையும் இழுத்து விட்டுக்காதீங்க.
தேவையில்லாம சிந்திக்காதீங்க. என்ன சொல்லுவாங்கல்ல, ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்னங்க, நமக்கு என்ன கவலை, இப்படி இருக்கணும். ஐயோ ராம ஆள்றான், ஐயோ ராம ஆட்சி எடுத்துட்டு ராவண ஆட்சி வந்துருச்சு, ஒன்னும் பண்ண முடியாது, நம்ம ஏன் கவலைப்படணும்? இந்த மாசி மாதத்துல தேவையில்லாத கவலைகள் எல்லாம் தூக்கி வச்சுட்டு சூரியன் அஷ்டமத்துல வந்திருக்காரு, எதுவா இருந்தாலும் நமக்கு நல்லதுதான் நடத்த போகுது அப்படிங்கிற ஒரு முடிவோட இருங்க. கொஞ்சம் எதையும் பொறுமையா சிந்திங்க, ஃபாஸ்டே வேண்டாம். ஒரு படம் பார்க்க போறீங்க, படம் பார்க்க முடியல கவலைப்படாதீங்க. இல்ல படம் பிடிக்கல கவலைப்படாதீங்க. நல்ல ஹோட்டல்ல வந்து ஃபுல்லா சாப்பிடுங்க, சிறப்பு உண்டாகும். சந்திர வழிபாடு பண்ணுங்க, அம்பால வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். மாசி மாசம் சூரிய பகவான் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். உங்க ராசிக்கு அதிபதியே சூரியன் தான். அவர் செவன்த் பிளேஸ்ல போறாரு. அதனால என்ன, கொஞ்சம் அலைச்சல் அதிகமா தான் இருக்கும். சில புரோஜனமான அலைச்சல். சில நேரங்கள்ல நம்ம நமக்கு பக்கத்துல உள்ள ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டான். நாமளே ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் லாபம். இந்த நேரத்திலையும் எவனாவது பண்ணுவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட நீங்களே களத்துல இறங்குங்க, உங்க பின்னாடி எல்லாரும் இறங்கிடுவான். அதே மாதிரி நீங்க வந்து செய்ய முடியாத விஷயத்த நீங்க இறங்கி செய்றீங்களா, அதனால சில பகை ஏற்படும். அதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா சோம்பேறி உலகம். இந்த சோம்பேறி உலகத்துல ஒரு பயிலும் ஒண்ணும் செய்ய மாட்டான். நம்ம வீட்டுல உள்ளவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம எடுத்து செஞ்சோம் அப்படின்னா அவங்க நம்ம மேல பகை ஏற்படும். ஏன் இவருக்கு என்ன வேற வேலை இல்லையா அப்படின்னு நினைப்பான். இது மாதிரிலாம் திங்கிங் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆக அந்த பகையையும் நம்மால வெல்ல முடியும். ச மாசி மாதத்துல நீங்க பிரிஸ்கா இருக்கிற டைம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க. மாசி மாதம் கன்னியா ராசிக்கு தாங்க ரொம்ப சிறப்பு. இந்த மாசம் முழுக்க வெற்றி கொடி கட்ட போறீங்க. பொருள் வரவு, நல்ல நன்மைகள், பிறகு மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது எல்லாம் திருப்தியா இந்த வாரம் இருக்கு. இந்த மாசம் இருக்க போதுங்க. வாரா வாரம் நாலு வாரமும் இந்த மாசத்துல உங்களுக்கு திருப்தியான மாசமாக மாறுது. ஒரு குறையும் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். சில பேர் நிறைய பொருட்கள் வாங்க போறீங்க. கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, இந்த இன்கம் கம்மியா கூட இருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், டியூல வாங்குவோம். அந்த டியூல வாங்குற வாய்ப்பு இந்த மாசத்துல நிறைய வரும். அப்ப விருப்பமான பொருட்கள் இந்த மாசத்துல சேரப்போகுது. நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஆறாம் இடத்துக்கு சூரியன் வர்றதுனால கொஞ்சம் உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருந்தா போதுமானது. சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். துலா ராசிக்கு இந்த மாசி மாதத்துல ஐந்தாம் இடத்திற்கு சூரியன் வருகிறார். அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வீக புண்ணியஸ்தானம். பூர்வீக புண்ணியஸ்தானம்னு ஒரு சில வெறுப்பு வரும்.
சில பேர் அப்பாவை கண்டே வெறுப்போம். ஏன்ப்பா என்ன இப்ப பெத்த அந்த உலகத்துல, இல்லைன்னா அப்பாவே இல்லைனாலும் என் அப்பா என்னை பெத்தா இருப்பாரு, நான் என்னை போட்டு இப்படி அலைய விடுறாரு, இப்படி சிரமப்படுத்த வைக்கிறாரு, இவரு பட்ட இவரு பண்ணதுக்கெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு நம்மளுடைய முன் ஜென்மத்துல உள்ள, அதாவது அப்பா, தாத்தா, பாட்டன், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் எல்லாரையும் திட்டணுமோ அவ்வளவுதான் திட்ட வேண்டிய வாய்ப்பும் ஏற்படும். ஆனாலும் என்ன, சரி நம்மளால மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும்னு ஆண்டவனுக்கே தெரியுது, அதனாலதான் இந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்காரு, சிறப்பா பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இந்த வா இந்த மாசத்துல கண்டிப்பா வருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயம். யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காதீங்க. வாய் கொடுத்தா வாக்குவாதம் தான் ஏற்படும். பைரவரை வழிபாடு பண்ணுங்க, மாசி மாதம் சிறப்பா இருக்கும், நல்லதே நடக்கும். விருச்சக ராசிக்கு மாசி மாதத்துல சூரிய பகவான் நாலாம் வீட்டிற்கு வருகிறார். அதனால நாம நினைக்கிறத எதிராளி நினைக்கணும்னு இந்த மாசம் நீங்க நினைக்கவே கூடாது. ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சா? அதே மாதிரி நாம நினைச்சத எதிராளி நடத்திருப்பானாலும் நினைக்க கூடாது. இதனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு விரோதம், இன்னொன்னு அச்சம், அதாவது பயம். ஏன்னா யாருக்கிட்டையும் இந்த மாசம் மட்டும் பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. எங்க வீட்டு சாவி உங்கள்கிட்ட கொடுக்குறேன், இல்லை எங்க வீட்டு ஒரு சார்ஜ் போடுறாங்க செல்ல அப்படின்னா சார்ஜ் போட்டிருக்க மாட்டான். அவன் போறானோ போடலையோ, நம்ம போட்டானா போடலையான்னு பயந்துட்டே உட்காந்துருக்கணும். அதே மாதிரி அவன் போட்டிருக்க மாட்டான். இந்த மாசத்துல யாரையும் நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்காதீங்க. வெறுப்பு தான் ஏற்படும். விருப்பத்தை விட வெறுப்பு ஏற்படும். ஏன்னா என்னமோ சேட்டை பிடிச்சவங்களாவே பக்கத்துல உள்ளவன் இருப்பான். அதனால எல்லாத்துலயும் நீங்களே களம் காணுங்கள், அதான் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரோதத்தையும் பயத்தையும் உண்டாக்கிக்கிற மாதிரி இருக்கும். வேண்டாங்க. நம்ம இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை, ஒரு குறையும் வராது, நல்லதே நடக்கும். நிறைய முருகனை கும்பிடுங்க, நல்லது நடக்கும். மாசி மாதம் தனுசு ராசிக்கு மூணாம் இடத்திற்கு சூரிய பகவான் வரார். ரொம்ப பெஸ்டான நேரம். பண வரவு கிடைக்க போகுது, பொருள் வரவு, நல்ல சந்தோஷமான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயம். பரவ பரவாயில்லையே, பலாப்பழமே கிடைக்குது, நான் சாதாரண வாழைப்பழம் தான் எதிர்பார்த்தேன், ஆனா பலாப்பழம் கிடைக்குதே அப்படின்னு நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். சில விஷயத்தை திருப்திகரமா பண்ணின ஒரு நம்பிக்கை, சந்தோஷம், நமக்கே ஒரு காலரை தூக்கி விட்டுக்கலாம். அப்படி ஒரு திருப்தியான நேரம் இந்த மாசம். அதனால என்ஜாய் பண்ணுங்க தனுசு ராசிக்காரர்களே. நாளைய நாளை பத்தி ஃபீல் பண்ண வேண்டாம், நேற்று நாளை பத்தி சுத்தமா நினைக்க வேண்டாம். இன்றைய நாள், இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பான மாசம். காலரை தூக்கி விட்டு ஜம்முன்னு நடங்க, சிறப்பா இருப்பீங்க. நீங்க லேடிஸ் கேட்கலாம், நாங்க என்ன பண்றது அப்படின்னு. சேலை முந்தி அப்படி அப்படி தூக்கி இப்படி பாத்திட்டு போலாம். அந்த அளவுக்கு நீங்களாம் என்னைக்குமே ஜெயிக்கக்கூடியவர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பா இருப்பீங்க இந்த மாசியில. சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லதே நடக்கும்.
மகர ராசிக்கு இந்த மாசி மாதம் நாம சோர்வா இருக்கும் போது ஒரு பயலும் நம்மளை கிட்டக்க வரமாட்டான். நமக்கு ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அந்த நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிரியா இருப்பான். நம்ம சாதாரண ஒரு தவறு பண்ணியிருப்போம், ஒரு சிக்னல்ல நிக்காம போயிருப்போம், இல்ல ஒரு ரூட்டை மாறி போயிருப்போம், உடனே அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. ஆனா அது மாதிரி நேரத்துலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத மனக்கவலையே படாதீங்க, இன்னொருத்தனை நம்பாதீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல உங்களுடைய சிந்தனை உங்களுக்கே ஹெல்ப்பா இருக்கும். முக்கியமா நிறைய நேரங்களை இன்னொருத்தவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. நான் இவருக்காக வேலை பார்க்குறேன், அவருக்காக வேலை பார்க்குறேன், அவரை சாட்டிஸ்ஃபைட் பண்ண நினைக்கிறேன், இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த மாசம் முழுமையா சிவனை வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்காரர்கள் மனசுல பட்டதை தெளிவா செய்யுங்க, சிறப்பா இருப்பீங்க. யாருக்கிட்டையும் பாராட்டு வாங்கணும்னு நினைக்கவே வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி நேயர்கள். இந்த சூரிய பகவான் ஜென்மத்துல வரார், அதனால தேவையில்லாத அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் உடம்ப கவனமா பார்த்துக்கணும். ஆனா அலைச்சல் இல்லைன்னா நாளைய எதிர்காலத்துக்காக அலைய போறீங்க. கொஞ்சம் இரவு கண்ணு முழிக்க வேண்டியதா இருக்கும், டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும், நிறைய பேருக்கு நிறைய வார்த்தைகளை சொன்னதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். நம்ம நேரம் நம்ம கையிலேயே இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் கும்பத்துக்கு இந்த மாசி மாதம். அதுல ஒரு பலன் என்னது, கொஞ்சம் நினைச்ச மாதிரி வாழ முடியலைன்னாலும் கிடைச்ச வாழ்க்கையில நினைச்ச வாழ்க்கையை கொண்டு போய்க்கலாம். கவலையே படாதீங்க, உங்க மனசுக்கு ஆண்டவன் நிறைய நல்லது செய்வார். இந்த மாசி மாதத்துல சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க கும்பராசி நேயர்களே. நிச்சயம் மனக்கவலைகள் தீரும், அலைச்சல்கள்ல கூட ஆதாயம் கிடைக்கும், உடல் நலத்துல கூட உங்களுக்கு பிரச்சனைகள்ல உடனடி தீர்வு கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மாசி மாதம் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார் மீனராசிக்கு சூரிய பகவான். இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு வரும்போது நம்ம கையில இருக்கிற பணத்தை பத்திரமா பார்த்துக்கணும். சில பேர் பாக்கெட்லயே பணம் இல்லைன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. எதிரிகள்கிட்ட கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எதிரியாக கூட வாய்ப்பு இருக்கு. அதனால எதிரிகள்கிட்ட கவனமா இருங்க. சத்ரு எதை எடுத்தாலும் சத்ரு. நம்ம நல்லது பண்ண நினைச்சாலும் அங்க ஒரு ச- சங்கடத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால காரியங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. சில விஷயம் ஸ்லோவாகும், சில விஷயம் ரொம்ப தள்ளி போகும். கவலையப்படாதீங்க, அவசரப்படுத்துறாதீங்க. இந்த மாசி மாதம் மட்டும் மீனராசிக்காரர்கள் அவசரப்பட வேண்டாம். காரியம் தள்ளி போனா நல்லது, எதிரியை உண்டாக்காதீங்க. இதுல மட்டும் கவனமா இருங்க. உங்களுக்கு நிச்சயம் முருகனுடைய அருள் பரிபூர்ணமா உண்டு. இந்த மாசி மாதம் முழுமையாக வெற்றி பெற கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, நல்லது நடக்கும். யாரையும் ஒரு கண்ணுக்கு ரெண்டு கண்ணு, என்ன சொல்ல போனா நெற்றி கண்ணை திறந்து பார்த்துங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.